Hello friends, welcome back to தமிழால் வெல்வோம் தமிழா. நேற்று போட்ட வீடியோவில் நம்ம தொட தொடரும் தொடர்பும் அறிதல் இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் கவர் பண்ணியிருப்போம். அதாவது இந்த இந்த தொடரை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இதை கவர் பண்ணியிருப்போம். அடுத்த பார்த்திங்கன்னா அதுலேயே அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பார்ட் இருக்குது. அதை இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகத்தியம். அகத்தியம் இதோட அடைமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூலநூல், முதல் நூல், முதல் இலக்கண நூல் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழில் வந்து முத முத எழுதின நூல்னு பார்த்தீங்கன்னா அகத்தியம் தான். எல்லாத்துக்குமே மூ மூலதனமாக இருக்கிறதுனால இது வந்து மூல நூல்னு சொல்கிறாங்க. முதல் முதல் எழுதுகிற நூல் வந்து இது. முதல் இலக்கண நூல், அதாவது இலக்கணத்தில் வந்து முதல் முதல் எழுதுகிற நூல் இதுதான். இதை எழுதியவர் பார்த்தீங்கன்னா அகத்தியர். அகத்தியம் எழுதிய எழுதியவர் பார்த்தீங்கன்னா அகத்தியர். இவருக்கு இவரோட சி சிஷ்யன் தான் பார்த்தீங்கன்னா வந்து தொல்காப்பியர். தொல்காப்பியர் எழுதுகிற நூல் தான் வந்து தொல்காப்பியம். அதாவது அகத்தியரோட சிஷ்யன் தான் வந்து தொல்காப்பியர். இவர் எழுதின நூல் தான் வந்து தொல்காப்பியம். அகத்தியம் வந்து முதல் இலக்கண நூல்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியர் எழுதின தொல்காப்பியம் வந்து முதல் இலக்கிய நூல். இலக்கண நூல்னா அகத்தியம், இலக்கிய நூல்னா தொல்காப்பியம். மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க, இது வந்து ரொம்ப முக்கியமான கொஷின். முதல் இலக்கண நூல்னா அகத்தியம், முதல் இலக்கிய நூல்னா தொல்காப்பியம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய புராணம். பெரிய புராணத்தை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா சேக்கிழார். இதை நான் என் மைண்டில் எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுப்பேன்னா, வயதில் ரொம்ப பெரியவங்களாம் வந்து கை கால்லாம் வந்து ஷேக் ஆகும் இல்லைங்களா, அப்படி தான் என் மைண்டில் ஞாபகம் வச்சுப்பேன். பெரிய புராணம்னா வந்து அதோட ஆசிரியர் வந்து சேக்கிழார். சரிங்களா? வயது வயது முதிர்ந்த பெரியவர்கள்லாம் வந்து கை கால்லாம் ஷேக் ஆகும், அதனால் பெரிய புராணம்னா சேக்கிழார். ஓகேங்களா? இவரை வந்து ரெண்டு பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. யார் யாருன்னா மீனாட்சி சுந்தரனார்.
மீனாட்சி சுந்தரனார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவி பா பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழாரை வந்து புகழ்ந்திருக்கார் மீனாட்சி சுந்தரனார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே வந்து காட்டும் காவியம் பெரிய புராணம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா சொல்லியிருக்கார். சரிங்களா? அதாவது பெரிய புராணத்தை இயற்றியவர் வந்து சேக்கிழார். சேக்கிழார் வந்து மீனாட்சி சுந்தரனார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. திருவிக்கா என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரிய புராணம். அது யார் சொன்னதுன்னு கேட்டாங்கன்னா திருவிக்கா. சரிங்களா? பெரிய புராணத்தோட அடைமொழிகள்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, திருத்தொண்டர் புராணம், அறுபத்தி மூவர் புராணம். ஏன் அறுபத்தி மூவர் புராணம்னா வந்து இதை எழுதின வந்து பெரிய புராணத்தை வந்து அறுபத்தி மூன்று பேர் எழுதியிருக்காங்க. அதனால் வந்து அறுபத்தி மூவர் புராணம் இப்போ சொல்லியிருக்காங்க. இதை வந்து பக்தி இலக்கியம்னு சொல்லுவாங்க, இயற்கை அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? திருத்தொண்டர் புராணம், அறுபத்தி மூவர் புராணம், பக்தி இலக்கியம், இயற்கை அன்பு. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராமாயணம். ராமாயணத்தை வந்து வடமொழியில் வால்மீகி அப்படிங்கிறவர் தான் வந்து இயற்றியிருக்காரு. வால்மீகி. சரிங்களா? எதுலனா வந்து வடமொழியில். இதை வந்து தழுவி கம்பர் தமிழில் இயற்றினது தான் வந்து ராமாயணம். சரிங்களா? வால்மீகி வடமொழியில் இயற்றியிருக்காரு. இதை தழுவி கம்பர் வந்து தமிழில் இயற்றிய நூல் தான் வந்து ராமாயணம். இதுக்கு அடைமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமகாதை, ராமாவதாரம், கம்பச்சித்திரம், அதாவது கம்பர் எழுதுனதுனால கம்பச்சித்திரம், இயற்கை பரிணாமம். இயற்கை அன்புனா பெரிய புராணம். இயற்கை பரிணாமம் அப்படின்னா வந்து இயற்கை பரிணாமம்னா ராமாயணம். சரிங்களா? இந்த ராமாயணத்துக்கு கம்பர் வச்ச பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமாவதாரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்பரை ஆதரித்த வள்ளல் அப்படி யாருன்னு கேட்டாங்கன்னா சடையப்ப வள்ளல். சடையப்ப வள்ளல் தான் வந்து கம்பரை வந்து ஆதரிச்சிருக்காரு. சடையப்ப வள்ளல்.
ஓகேங்களா? ராமாயணத்தை வால்மீகி வந்து வடமொழியில் இயற்றிருக்காரு. வடமொழியில் இயற்றிய ராமாயணத்தை கம்பர் வந்து அதை தழுவி தமிழில் வந்து இயற்றிய நூல் ராமாயணம் வந்து அதை வந்து கம்பராமாயணம்னு சொல்லுவாங்க. அதுக்கு கம் கம்பர் வச்ச பேர், ராமாயணத்துக்கு கம்பர் வச்ச பேர் பார்த்தீங்கன்னா ராமாவதாரம். இதை வந்து கம்பர் எழுதுனதுனால அது கம்ப சித்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இயற்கை பரிணாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை அன்புனா பெரிய புராணம், இயற்கை பரிணாமம்னா ராமாயணம். ஓகேங்களா? சங்க இலக்கியம் நெக்ஸ்ட். சான்றோர் செய்யுள், மக்கள் இலக்கியம், திணை இலக்கியம், பதினெண் மேல்கணக்கு நூல்கள். இது நாலும் பார்த்தீங்கன்னா வந்து சங்க இலக்கியம்னு சொல்லுவாங்க. சங்க இலக்கியத்துக்கு வே அடைமொழிகள் என்னென்னு கேட்டாங்கன்னா பதி பதினெண் மேல்கணக்கு நூல்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு திணை இலக்கியம், மக்கள் இலக்கியம், சான்றோர் செய்யுள். நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த பதினேழு மேல்கணக்கு நூல்கள், பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், அதோட அடைமொழியெலாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.